சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்கள வரைக்கும் பீட்சானா ரொம்ப பிடிக்கும். அதான அதை வெளிலே வாங்காமல் வீட்டிலே ஈஸியாக கோதுமை மாவு வச்சே சூப்பரான சிக்கன் பீட்சா பண்ணலாமா? வாங்க. Welcome back to my Enathu Samayal channel. சரி, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு ஒரு பவுலில் 2 ஸ்பூன் ஈஸ்ட்டு, அதுக்கப்புறம் அதே 2 ஸ்பூன் சுகரு, இதெல்லாம் போட்டு தண்ணி வந்து தொட்டு பார்த்தா நம்ம கை வந்து லைட்டாக சுடுற அளவுக்கு இருக்கணும். அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகும். அந்த ஈஸ்ட்டு 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் நான் இந்த ஒரு கப் அளவு கோதுமை மாவு வச்சுருக்கேன். அதை போட்டு அதோட கொஞ்சமாக சால்ட்டையும் போட்டு இந்த மாவுக்கு தேவையான சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் லூஸாகவே பிசையணும். இந்த மாதிரி தான் பிசையணும். பாருங்கள், இப்போ சப்பாத்தி மாவு டைட்டாக இருந்துச்சு. இதுக்கு மேலே நம்ம தண்ணி வந்து தெளிச்சு தெளிச்சு வைக்கணும். அப்போ கொஞ்சம் மாவு வந்து லூஸாக இருக்கும். மாவு நம்ம கையோடு ஒட்டிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம கையை விடாமையே நல்லா டைட்டானதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அந்த ஆயில் வந்து மாவுக்குள்ளே நல்லா அப்சார்ப் ஆகுற வரைக்கும் நல்லா உருண்டை வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் கிளிங் ரேப் போட்டு ஒரு 1 hour அப்படியே விட்டுறணும் ஃப்ரீயாக. நெக்ஸ்ட்டு இது சிக்கனுக்கு தேவையான கொஞ்சமாக சிக்கன் எடுத்திருக்கேன். அதோடு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பர், அதுக்கப்புறம் ஓரிகானோ சீசனிங், சால்ட்டு, அப்புறம் கொஞ்சமாக லைம், இதெல்லாம் போட்டு ஒரு மேரினேட் பண்ணி இது ஒரு 50 மினிட்ஸ் அப்படியே தனியாக விட்டுடலாம். ஒரு 15 மினிட்ஸ் கழித்து ஒரு சாசர் பேன் எடுத்து கொஞ்சமாக பட்டர் போட்டு, பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் போட்டு ஒரு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான வந்து சிக்கன் அந்த மேலே டாப்பிங்ஸ் வந்து ரெடி ஆயிரும். ஒரு 1 hour கழித்து பார்த்தோம்னா நம்ம அழகாக வந்து பீட்சா டோ வந்து நல்லா உப்பி ரைஸ் ஆகிருக்கும். அதை அழகாக அமுக்கி விட்டு ஒரு பேன், நீங்கள் எந்த பேனில் வந்து செய்ய போகிறீங்களோ அந்த பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு ரவுண்ட் ஷேப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி தட்டிக்கிட்டே இருங்க. தட்டி தட்டி கொஞ்சம் கொஞ்சம் விரித்து விரித்து விட்டுக்கிட்டே இருங்க. தட்டிக்கிட்டே இந்த ஒரு ரவுண்ட் ஷேப்பை வந்ததுக்கப்புறம் அந்த பேன் மேலே போட்டு ஃபோக்கு வச்சு நல்லா அந்த ஹோல்ஸ் வர்றது மாதிரி ஃபோக்கு வச்சு நல்லா குத்திக்கிட்டே இருக்கணும். அந்த ஹோல்ஸ் எதுக்கு போகிறோம்னா எல்லா இடத்துலையும் வந்து சரிசமமாக வந்து ஏர் போய் நல்லா வேகணும். அதுக்காண்டி தான் ஹோல்ஸ் போடுறது. அது அப்படியே நம்ம பீட்சா சாஸ் செய்யாமல் முன்னாடி வந்து 2 சைடும் சும்மா 3 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் டபுள் சைடு வந்து வேக வச்சு வந்து எடுத்துக்கணும். லைட்டாக ஆயில் ஊற்றாமல் சும்மா பரட்டி போட்டு எடுத்துக்கணும். பரட்டி போட்டு எடுத்ததுக்கப்புறம் அந்த டோ பார்த்திங்களா, அழகாக நம்ம கடையில் வாங்குறது மாதிரியே இருக்குது. நான் வந்து இன்றைக்கி டொமேட்டோ சாஸ் தான் நான் வந்து மேலே போட்டிருக்கேன். டொமேட்டோ சாஸ் போட்டு மேலே நல்லா சீஸ் க்யூப் இருக்கும்ல, அது சீஸை நல்லா ஸ்க்ராப் பண்ணிவிட்டு அப்புறம் டாப்பிங்ஸ் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். ஆனியன், கேப்சிகம், அதுக்கப்புறம் சிக்கன், இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு டாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
கீழே நம்ம மலைச்சாரல் மாதிரி சீஸ் போட்டோம்ல, அதுக்கு மேலே வந்து சீஸ் ஸ்லைஸ் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதை நான் அப்படியே பிச்சு பிச்சு போட்டேன். இது வந்து ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு கவர் பண்ணிடுங்க. 15 மினிட்ஸுக்கு அப்புறம் நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா செம்ம டேஸ்ட்டான நல்லா சீஸியான பீட்சா வந்து வீட்டிலே செஞ்சு முடிச்சிடலாம். அதுவும் ஹோம்மேடாக கொஞ்சம் கூட மைதா மாவோ இல்லை எந்த மாவோ கலக்காமல் சூப்பரான பீட்சா அதை நம்ம வீட்டிலேயே செஞ்சு முடிச்சாச்சு. அதுவும் சிக்கன் பீட்சா டேஸ்ட் ரொம்ப வேறு லெவலில் இருந்துச்சு. என் பசங்க எனக்கே கொடுக்காம அவங்களே சாப்பிட்டாங்க. பசங்க சாப்பிட்ற பார்த்தா நம்மளுக்கும் சாட்டிஸ்ஃபையாக தானே இருந்துச்சு. ஸோ அதனால் அவங்களுக்கும் விட்டு கொடுத்தாச்சு, அவங்ககிட்ட போட்டி போடாமல். ஆனால் பாருங்கள் எவ்வளோ சீஸியாக எவ்வளோ சூப்பராக சுட சுட இருக்குதுன்னு. கட் பண்ணும்போதே செம்ம சாஃப்டாக நல்லா க்ரீமியாக வந்துச்சு. கடையில் வாங்குறது மாதிரியே இருந்துச்சு. என் குட்டீஸும் வந்து சூப்பராக இருக்குதுன்னு சொன்னால் அதை நீங்களே கேளுங்க என்ன சொன்னான்னு. How is it, Anto?
Pizza.
Ah, tasty?
Tasty.
You like it? You like it? Thumbs up?